சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நட்புகிரகமாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவானுக்கும் சூரியன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக செவ்வாயை கருதப்படுகிறது. இந்த மாதிரியான செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் பகவான் எடுத்துக்காட்டுகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பலவிதங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பல மங்களகரமான சுப நிகழ்வுகள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் மனமகிழ்ச்சி மனசந்தோஷம் மனநிம்மதி பெறக்கூடிய விதத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக ஏற்படுகிறது. மங்களகாரகன் பூமிகாரகன் சகோதரகாரகன் உத்வேககாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாய் பகவான் பல்வேறு விதங்களான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்துகிறார். ஆற்றல் மிகுந்த கிரகமாக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். செவ்வாய் கொடுக்கக்கூடிய வீரமென்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு மிகச்சிறப்பான ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கின்றார் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதிகபட்ச அபரிவிதமான நன்மைகளை வளர்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில் வாரி வழங்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செவ்வாய் கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி மற்றும் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவிற்கும் அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்று சொன்னால் அது கண்டிப்பாக செவ்வாய் பகவானுக்கு மட்டும்தான். இப்படிப்பட்ட வலிமையும் சக்தியும் வாய்ந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைவது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டு ஐந்து ஆறு ஆகிய இடங்களை தன்னுடைய பலமான பார்வையால் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய நான்காம் பார்வையான சுகஸ்தான பார்வையால் பார்வையிடுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது.
ஏனெனில் செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அனைத்து வகையான பணிகளையும் நுணுக்கமாகவும் மதிநுட்பத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பலமாக கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் துல்லியமாக எல்லாவிதமான செயல்களையும் செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். உடன் பிறந்தவர்களுக்கு இடையே நல்லதொரு சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவு முறைகளில் நல்ல ஒற்றுமை மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக நிறைவேறும். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையால் அஷ்டம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி கடன் சார்ந்த தொந்தரவுகளும் குறைந்து மறையக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு மனநிம்மதியை மனநிறைவை மனமகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் செம்மையாகவும் மிகச்சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்ல மாறுதல்களை பலமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான கிரகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகளில் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. பல்வேறு விதங்களில் நீங்கள் சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் ரீதியாக உருவாகக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் கூட பெருமளவில் குறைகிறது. உங்களுக்கு மனமகிழ்ச்சியை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த விஷயங்களை மிகச்சிறப்பாக இனிதாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் வலிமை வாய்ந்த சனிபகவான் கண்டசனியாக ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு.
பல்வேறு விதங்களில் உறவுகளால் சிரமங்கள் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில் நல்லபல மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான சிரமங்களை நீங்கள் சிறப்பாக கையாளுவதற்காக யோகங்களை ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் ரீதியாக பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடியே குடும்பம் சார்ந்த பணிகள் சாதகமாக அமைவது போன்று உத்தியோகத்திலும் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு விஷயத்திலும் உணர்ச்சிவசப்படாமல் அனைத்தையும் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்தாலும் கூட துல்லியமாக துரிதமாக எந்தவிதமான தவறுமில்லாமல் செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய ஆற்றலை வாரி வழங்குகிறார் செவ்வாய் பகவான். எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறையும் மறையும் என்பது மட்டுமில்லாமல் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான யோகங்களை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இவ்வாறு செயல்படுவதன் மூலமாக புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் இனிதாக எளிதாக கிடைக்கும். மற்றும் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் பல்வேறு விதங்களான திட்டங்களை மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை பலமாக செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகப்பெரிய அளவில் உண்டு. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துதல் மற்றும் புதிய தொழில் துவங்குதல் போன்ற எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக வியாபாரத்துறை தொழில்துறையில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய லாபத்தை உயர்த்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. அதே நேரத்தில் பங்கு சந்தை போன்றவற்றில் முதலீடு செய்யும்போது சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய உழைப்பு காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். கலைத்துறையிலிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களாகிய கலைஞர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் மிகவும் எளிதாக இனிதாக கிடைக்கும். அரசியல் ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்களை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எதிர்கால அரசியலில் மிகப்பெரிய அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய திட்டங்களும் எண்ணங்களும் செயல்பாடுகளும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி ரீதியான பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய விளைநிலம் மேலும் விவசாயத்திற்கு தேவையான நவீனமான உபகரணங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் இதுவரையில் நீங்கள் சந்தித்து வந்த சிறு சிறு உடல் உபாதைகள் நோய்கள் போன்ற ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். மேலும் கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் அபிவிருத்திகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது செவ்வாயும் மகிழ்ச்சிகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளையும் உங்களுக்கு சாதகமாக சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மனதில் ஏற்படக்கூடிய கவலைகளை நீக்குகிறார். மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய வாய்ப்புகள் நிறைந்து உங்களுக்கு அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எல்லாவிதமான தடைகளும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உண்டு.